அகில இந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவர் சக்கரவர்த்தி தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது நேற்றுக்கும் இன்னைக்கும் நடந்துக்கிட்டு இருக்க இந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சான்றிதழ் கொடுப்பதில் வந்து இவ்வளோ தூரம் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. நான் ஒரு தயாரிப்பாளர், நானும் ரெண்டு படம் எடுத்திருக்கேன், இப்போ மூணாவது படம் எடுத்துக்கிட்டு இருக்க போகிறேன். நாம் வந்து சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணோம்னா அஞ்சு பேர் ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. அஞ்சு பேரில் வந்து முதல்ல முடிவு பண்ணி சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் அப்பீல் போடணும். நம்ம வந்து அது வந்து திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம தான் வந்து அதை அப்பீல் பண்ணி ரெண்டாவது வந்து மேல்முறையீடு செஞ்சு, இப்போ முதல்ல ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து கொடுத்தாங்கன்னா யூஏ வாங்கலாம், யூஏ கொடுத்தாங்கன்னா யூ கேட்கலாம். இப்போ தயாரிப்பாளரும் தான் வந்து அதை வந்து கேட்கணுமே தவிர இவங்க வந்து ஒன்ஸ் இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா இவங்களே வந்து மேல்முறையீடு போடுறாங்கன்னா அது என்ன வகையான ஒரு சென்சார் அதிகாரிகள்னு தெரியல எனக்கு. அப்போ இது வந்து வேணும்னே செய்கிற மாதிரி தானே இருக்குது. பராசக்தி கொடுக்குறாங்க, ஜனநாயகனுக்கு கொடுக்கலன்னு சொன்னால் வேணும்னே வந்து விஜய் படத்தை பொங்கலுக்கு வரக்கூடாதுன்னு செய்கிற வேலையில் தானே இருக்குது. உங்களுக்கு அப்படியே கட்டிங் இருந்துச்சுன்னு சொன்னால் ஏற்கனவே இருபத்தேழு கட்டு கொடுத்துருக்கீங்க, அது சரி பண்ணியாச்சு. இன்னும் வந்து மத ரீதியாக ஏதாவது இருக்குன்னு சொன்னால் இதை விட எவ்வளோ பெரிய மத ரீதியாகலாம் படம் வந்துருச்சு. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. சென்சார் போர்டு செய்கிறது வந்து தேவையில்லாத வேலை. ஒரு ஆளை வந்து மோதணும்னா நேருக்கு நேராக மோதணும். அதை விட்டுட்டு படத்தை நிப்பாட்டினா சரியாக போச்சா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு சோ ஹைகோர்ட்டு ஆர்டருக்குள்ளே நீங்கள் மதிக்கலைன்னா அப்புறம் என்ன சென்ட்ரல் போர்டு சர்டிஃபிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க வந்து எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்றாங்க. சென்ட்ரல் போர்டு வந்து சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க எங்களுக்கு இது சம்மந்தம் கிடையாதுன்றாங்க. நயினார் நாகர் எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்றாங்க. தமிழிசை எங்களுக்கு சம்மந்தம் சம்மந்தம் கிடையாதுன்றாங்க. சம்மந்தம் கிடையாது. இப்போ யார் பண்ணுறான்னு கேட்க வேண்டியதானே? உங்கள் இது தானே, இப்போ உங்களுக்கு தானே கெட்ட பேர் வருது. அப்போ இந்த வேலையை யார் செய்கிறான்னு கேட்க வேண்டியதானே? அந்த வேலையை யார் செய்கிறது? உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த அஞ்சு பேரில் ஒருத்தன் யார்? அவனுக்கு இதுக்கு சின்ன சம்மந்தம் இருக்குது. அவன் எப்படி போகலாம்? முதல்ல மேல்முறையீடு மேல்முறையீடு போகிறது தயாரிப்பாளர் தான் திரும்ப போகணும். இவங்க கொடுத்து ஒன்ஸை கொடுத்துட்டாங்கன்னா அது முடிஞ்சு போச்சு. இவங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணிக்கிட்டு மேலே போகிற சரித்திரத்தில் இல்லாத நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். எவ்வளவோ அநியாயங்கள் நடக்க அதெல்லாம் தட்டி கேட்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு முடியல. இப்போ உங்கள் கவர்மெண்ட்லேயே வந்து ஒரு தவ தவறு நடக்குன்னு சொன்னால் உங்கள் டிபார்ட்மெண்ட் தானே அது, அதை வந்து தட்டி கேட்க வேண்டாம். யார் யார் பண்ணுறது இந்த மாதிரி வேலை? ஒரு ஹைகோர்ட் ஆர்டரை மதிக்க முடியாமனா கோர்ட் ஆர்டரை யார் மதிக்காமல் இருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். யார் இது வரைக்கும் மதிக்காமல் நடந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியும்.
அப்போ இந்த மறைமுக வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது சினிமா தொழிலே நசுக்கிற மாதிரி இருக்குது. தனிப்பட்ட ஒரு ஆளுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறது ஒரு மகா பாவம். இந்த பாவத்தை செய்யாதீங்க. இதனால் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த ந நடிகர் விஜய்க்கு ஒன்றும் தெரியாது, மக்கு மாதிரி இருந்துக்கிட வேண்டியதுதான். ம் தான் படத்துக்கே ஒரு குரல் கொடுத்தா என்ன? கட்சி ஆரம்பிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. சென்சார் போர்டில் இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. நாட்டில் நடக்கிறதுக்கு தான் குரல் கொடுக்கறது கிடையாது. துப்புரவு பணியாளர்கள் ஸ்ட்ரைக் நடக்கும், அதுக்கு செய்கிறது கிடையாது. இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஸ்ட்ரைக் நடக்கும், அதுக்கு ஒன்றும் குரல் கொடுக்கறது கிடையாது. எதுக்குமே குரல் கொடுக்கறது கிடையாது. ம் நாட்டில் வந்து இந்துக்களுக்கு விரோதமான சக்திகள் நடந்துக்கிட்டு இருக்கும், அதுக்கு குரல் கொடுக்கறது கிடையாது. ஹைகோர்ட்டை மதிக்காமல், சட்டத்தை மதிக்காமல், மக்களை மதிக்காமல், பார்லிமெண்ட்டை மதிக்காமல் ஒரு அரசு நடந்துகிட்டு இருக்கும், அதுக்கு குரல் கொடுக்கறது கிடையாது. எதுக்குமே குரல் கிடையாது. நான் வாரேன், எதுக்கு வந்து என்ன பண்ண? நான் வாரேன்னா எதுக்கு வர்றது? உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கே த நீங்கள் குரல் கொடுக்கலைன்னா அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் வந்து? சென்சார் போர்டு செய்கிறது முழுக்க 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 ஒரு தவறான போக்கு. இதுக்கு நான் வந்து அகில இந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீ நீதியை வந்து மதிக்க பாருங்க, நீதிக்கு முதல் தலை வணங்குங்க. உடனடியாக மேல்முறையீடு போகிறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு மனசில் என்ன தோணுது? இதே மாதிரி தான் திருப்பரங்குன்ற விஷயத்தில் நடந்துச்சு. அது இன்னும் இழுத்துக்கிட்டே கிடக்கு, கேட்கறதுக்கு நாதி இல்லை. இப்படி போயிடுச்சுன்னா நாடு என்ன ஆகும்? ஒரு ரிசல்ட்டே இல்லாமல் போய்கிட்டு இருந்தால் என்ன நாடு ஆகும்? டூ ஜி ஸ்பெக்ட்ரம் காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி சினிமா தொழிலை நசுக்காதீங்க. ஏற்கனவே சினிமா தொழில் பூரா நாசமாக போய்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு தமிழ்நாட்டில் த தமிழ் ஃபிலிம் தயாரிப்பாளர்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்க நடக்கிற எடுக்க எடுக்கிற படமும் அப்படி தான் இருக்குது, படமும் ஓட மாட்டேங்குது. இதில் நீங்கள் வேற தடை போடுறீங்க. என்ன கட்டு இருக்கோ அதை கரெக்டாக எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்க வேண்டியதானே பொங்கலுக்கு. பராசக்தி மட்டும் பண்ணுறீங்க. அப்போ இது வேணும்னு செய்கிற வேலை தானே. இந்த மாதிரி வேலை செய்யாதீங்க. கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். சீக்கிரம் இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுங்க. இதை வந்து மீண்டும் மீண்டும் தள்ளி போடுறது நல்லா இல்லை. எங்களுடைய அதிக அகில இந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நானும் ஒரு பட தயாரிப்பாளர் என்ற முறையில் இதை நான் பதிவிடுறேன். மக்கள் வந்து உணர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.